ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாங்கள் வந்து தமிழ்நாடோட first customised market research agency. So இதோட நோக்கம் என்னன்னா, ஸோ இங்கே இருக்க ஸ்டார்ட் அப்னால ஃபுல் மார்க்கெட்டிங்னா என்னன்னு அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாதனால, நான் நிறையா வந்து அப்ராட் பிராண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட இது எப்படின்னா, ஸ்ட்ராட்டஜிக்கு ஒரு டீம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் கண்டென்ட் ரைட்டிங்க்கு ஒருத்தங்க இருப்பாங்க, ஆர்என்டி டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் இங்க இருக்க நிறைய ஸ்டார்ட் அப் பிராண்ட்ஸ் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டி இல்லாதனால, அவங்களால அஃபோர்டபுளும் பண்ண முடியாதனால, ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் ஒரு பிளாட்ஃபார்மை வந்து ஸ்டுடியோ ஃபோர்ஜ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைச்சோம். ஸோ இந்த மீட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த லாஸ்ட் 6 மந்த்ல வந்துட்டு we have around 1500 clients வந்து நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல எல்லாமே ஸ்டார்ட் அப்ஸ். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு அஃபோர்டபுளாக மார்க்கெட் ரிசர்ச் கொடுக்கணுங்கிறது தான் எங்கள் கம்பெனியோட நோக்கம். இங்கே வந்திருக்கவங்க எல்லாமே எங்களோட கிளைண்ட்ஸ். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக இன்வைட் பண்ணிக்கிறோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நார்மலா ஸ்டார்ட் அப் கல்ச்சர்ல வந்து ஒரு சின்ன சேலஞ்ச் இருக்கு. என்ன சேலஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்டு கஸ்டமருக்கு என்ன தேவை, மார்க்கெட் என்ன டிமாண்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு தெளிவுரை நிறைய பேர்கிட்ட இருக்கிறது இல்ல, குறிப்பா புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க கிட்ட. ஸோ ஸ்டூடியோ ஃபோர்ஜ்ல குறிப்பா என்ன செய்யறாங்க அப்படின்னா, கிரவுண்ட் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு, கள நிலவரம் எப்படி இருக்கு அவங்களுடைய பொருட்களுக்கு ஏற்ப அப்படிங்கிற ஒரு எக்ஸ்டென்சிவ் மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி இது தகுமா தகாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளாரிட்டியை ஸ்டூடியோ ஃபோர்ஜ் வந்து கொடுக்குறாங்க. அதுதான் ஸ்டூடியோ ஃபோர்ஜோட மெயின் ரீசன். இந்த இடத்துல என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா, தேவையில்லாத அலைச்சலோ ஆர் தேவையில்லாத பண விரயமோ இந்த இடத்துல வந்து தடுக்கப்படுது. நிறைய நேரத்துல ஒரு ப்ராடக்ட் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் மேக்சிமம் அது வந்து ஃபெயிலியர் ஆயிடும். அந்த ப்ராடக்ட் சக்சஸ் ஆகுமா ஆகாதா, அந்த ப்ராடக்ட்க்கு மார்க்கெட்ல நிஜமாவே டிமாண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மார்க்கெட் ரிசர்ச் மூலியமா ரொம்ப சிம்பிளிஃபைடா ரியல் லைஃப் ஃபீட்பேக்ஸோட எக்ஸ்பிளைன் பண்றது தான் வந்து அவர் சர்வீஸ் கொடுக்கறது தான் ஸ்டூடியோ ஃபோர்ஜ். அண்ட் நாங்க இவங்க கூட சேல்ஸ் ப்ராசஸ்க்காக அசோசியேட் ஆயிருக்கோம் ஸ்டூடியோ ஃபோர்ஜ் கூட.
So we will start a new, இந்த இதுக்கப்புறம் ஒரு நியூ பிளான் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். It's kind of the retention marketing. So இப்போ எல்லாருமே நியூ ஆடியன்ஸை தேடி போறாங்க. ஸோ எங்களோட இது என்ன ஃபோக்கஸ் பண்றோம்னா, எக்ஸிஸ்டிங் ஆடியன்ஸ் எப்படி வந்து நம்ம கவர் அப் பண்ணுங்கிற ஒரு சேல்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நாங்கள் பில்ட் பண்ணி கொடுக்கறதுல இப்போ ஃபர்தரா நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. This is the things.
Start up மட்டும்தான் அந்த சேல்ஸோட பிசினஸ்?
நோ சார், இதுல வந்து என்டையர் திங்ஸா வந்துட்டு இப்ப என்ன பெரிய, இப்ப சென்னை சில்க்ஸ் எடுத்துக்கோங்க. சென்னை சில்க்ஸ், போத்தீஸ், இவங்களுக்குலாம் ஒரு 10 லேக் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. பட் ஆனா அவங்க இப்பயும் நியூ ஆடியன்ஸை தேடி போறாங்களோ தவிர, அந்த 10 லேக் கஸ்டமர்ஸை எப்படி அப்சேல் பண்ணணும், திருப்பி எங்க கடைக்கு எப்படி கூட்டிட்டு வரணுங்கிறதுல வந்து அவங்களோட மார்க்கெட்டிங் ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ அதை எப்படி வந்து டெக்னாலஜி, இப்போ நிறைய ஏஐ டெக்னாலஜிஸ் வந்திருக்கு, அதை யூட்டிலைஸ் பண்ணி எப்படி அவங்கள ரிட்டன்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து நாங்க நெக்ஸ்ட் சர்வீஸை வந்து ஃபியூச்சர்ல இம்ப்ளிமெண்ட் பண்றோம்.
ஏஐ வந்து ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியா இருக்கு மார்க்கெட் ரிசர்ச்.
ஏஐ வந்து not an difficulties, அதுல இருந்து நம்ம நிறைய விஷயத்த ஒரு ஸ்ட்ரக்சரைஸ் பண்ண முடியும். ஸோ அதை என்டையரா டிபெண்ட் பண்ணி நம்ம என்ன கமாண்ட் கொடுக்குறோமோ அது கொடுக்குமோ தவிர ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ மார்க்கெட் ரிசர்ச் வந்து கிரவுண்ட் ஒர்க் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஸோ இதை பொறுத்த கிளைண்ட் வந்து என்ன மாதிரியான ஸ்ட்ராங்?
ஸோ எங்களுக்கு வந்து என்னன்னா உங்களோட ஜியோகிராஃபி ஸ்டடீஸ், உங்க டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னு நாங்கள் கிளியரா டிஃபைன் பண்ணி கொடுப்போம். அவங்களுக்கு எந்த மார்க்கெட்டிங் சேனல் அவங்க ஆக்டிவா இருக்காங்க, அவங்களோட ஸ்பெண்டிங் பிஹேவியர்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு, ஸோ எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்களுக்கு B2B business தான் செட் ஆகும், ஆனால் அவங்க D2Cல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அது என்டையரா ஃபெயில் ஆயிடும். ஸோ அவங்க B2Bல எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், இது எல்லாமே நாங்கள் எங்களோட ரிசர்ச்ல கவர் பண்ணி 360 டிகிரியில அவங்களுக்கு வந்து கொடுத்துருவோம்.
ஆல்மோஸ்ட் இப்போ B2B வந்து போனது லாஸ்ட் 10 இயர்ஸ் வந்து பெருசாக ஒன்றும் பூம் ஆகுது. இன்ஸ்டா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து. ஸோ இது உங்களுக்கு எப்படி ரீச்?
ஸோ B2B வந்துட்டு இப்போ என்னன்னா இப்போ D2C வந்து நிறைய காம்படிஷன்ஸ் வந்து அதிகமாச்சு. எல்லாருமே D2C easy ஈஸின்னு சொல்லி இப்போ நிறைய காம்படிஷன் அதிகமாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த people will be started to B2B. B2B not only automobile industries. இப்போ D2Cலே வந்துட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு here about the ரெபலாஸ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்து நம்ம சவுத் இந்தியன் நிறைய கம்பெனிஸ் நார்த் இந்தியாவுக்கு B2B business பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே through the networking, LinkedIn marketing இந்த மாதிரியான ஆங்கிள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லிங்க்டின் மார்க்கெட்டிங் இங்க பெரிய ஒரு இன்னும் ரீச் கிடையாது, பட் அதை ஃபோக்கஸ் பண்ண கண்டிப்பா B2B leads வந்து நிறைய எடுக்கலாம்.
நீங்க எந்தெந்த செக்டார்ல இது பண்றீங்க?
ஸோ இப்போ வந்து retails and then B2B பிஸ்னஸ்ல வந்து automobile industries, clothing industries, almost எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே நாங்கள் கவர் பண்ணிட்டு தான் இருக்கோம் சார்.
இப்போ டிஜிட்டல் ஏஐ அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மெத்தடே மாறுது. அவங்களுக்கு அவங்க அடுத்தது என்ன ஆகும் அப்படிங்கிற அதுக்கு மாதிரி ஏதாவது ஸ்ட்ராட்டஜி ஏதாவது வச்சிருக்கீங்க?
ஸோ ஏஐ வந்து என்டையரா வந்து உங்களை மார்க்கெட்டிங்கை ரீப்ளேஸ் பண்ணாது. ஸோ நீங்க அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கு இப்போ ஒரு 10 பேர் செய்யற வேண்டிய வேலையை ஒரு 4 பேர் செய்யற மாதிரி பிளான் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பா ஏஐங்கிறது ஒரு வந்து பெரிய ஒரு பூமா தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்க மெட்டால ஆட் பண்றதே வந்துட்டு அந்த மெட்டா ஆடே இப்போ ஆட்டோமேட்டட் வந்து மெட்டா பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களே கிளியரா டிஃபைன் பண்றதுக்கு எல்லாமே அங்க ஏஐ டூல்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே ஏஐ கத்துக்கிறதும் அவங்க பிசினஸ்ல ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்றதும் ஃபியூச்சர்ல அவங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸா இருக்கும்.
இப்போ ஸ்டாக் மியூச்சுவல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஐ பண்ணி காம்பேர் பண்ணுவாங்க. அது எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க ஆப்போசிட் அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
இல்ல, அதுல ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம் சார்.
அது
ஏஐல வந்து நீங்க ரிஸ்க் ஃபேக்டர் எதுக்குன்னா அது கால்குலேட்டிவ், அதாவது பாஸ்ட் இன்ஃபர்மேஷனை வச்சுதான் உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணுமோ தவிர ஃபியூச்சர் இன்ஃபர்மேஷனை ஏஐ எந்த ஏஐ டூலையும் as per the data privacy policies past 5 இயர்ஸோட இன்ஃபர்மேஷனை மட்டும் தான் நீங்க எடுக்கணுமோ தவிர ஃபியூச்சரோட கரண்ட் ரிப்போர்ட்டை வந்து டேட்டா வந்து எடுக்கக்கூடாது. இதுதான் வந்து ஏஐயோட ஐ மீன் டேட்டா இதோட நார்ம்ஸே. ஸோ எல்லாமே பாஸ்ட் இன்ஃபர்மேஷனை வச்சுதான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணுமோ தவிர ஃபியூச்சர் அந்த ட்ரெண்டிங்கை வச்சு அனலைஸ் பண்ணாது. ஸோ அதுல ரிஸ்க் ஃபேக்டரும் ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ்ல ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமா இருக்கு.
நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணி பண்ணா எந்த மாதிரி?
ஸோ எங்களுக்கு வந்து என்னன்னா, அவங்க எந்த மாதிரியான ஒரு கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுக்க முடியுங்கிற ஒரு ரிசர்ச் வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ எங்களோடது எப்படின்னா வந்து கிரவுண்ட் லெவல்ல இதுக்கான பீப்புள் எப்படி இருக்காங்க, இது மாதிரி டார்கெட் ஆடியன்ஸ் வந்து எந்த சேனல்ல இருக்காங்க, அவங்க ஏஐ எப்படி அடாப்ட் பண்ணிக்க முடியும், ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு ஏஐ டூல்ஸ் வந்து இருக்கு. ஸோ இப்போ ஃபினான்ஷியல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபினான்ஷியல்ல நிறைய ஏஐ டூல்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான இதுக்கு எல்லாமே நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரோம். அண்ட் then moreover எந்த இண்டஸ்ட்ரி வந்து அவங்க ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏஐ டூலுமே நாங்கள் சஜஷன் பண்ணுவோம். இந்தந்த டூல்ஸை நீங்க யூஸ் பண்ணலாம், இவ்வளோ காஸ்ட்லியான இந்த டூல்ஸுங்கிறதையுமே நாங்கள் சஜஷன் பண்ணுவோம் எங்க ரிசர்ச்ல.
நம்ம டீம் இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க?
ஸோ we have எங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து we have a ground research team இருக்காங்க. அது இல்லாமல் எனக்கு கோயம்புத்தூர்ல we have 20 number plus teams இருக்காங்க. துபாயில ஒரு ஆஃபீஸ் இருக்கு, அங்க ஒரு 15 மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு தமிழ்நாட்டில் எப்படியுமே குவான்டிட்டி ரிசர்ச் பண்றதுக்கு ஃபீல்டு டீம்ஸ் இருக்காங்க.